வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் டெல்லி சட்டப்பேரவையில் இன்று நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் கெஜ்ரிவால் அரசு வெற்றி பெற்றுள்ளது நாளை சென்னை கடற்கரை முதல் செங்கல்பட்டு வரையிலான வழித்தடத்தில் இரு மார்க்கமும் இயக்கப்படும் நாற்பத்தி நான்கு புறநகர் மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது காஞ்சிபுரத்தில் நாளை டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் தேர்விற்கு ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமி சார்பில் ஒருநாள் இலவச பயிற்சி வகுப்பு நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மேகதாது அணை கட்டுவதற்கு முயற்சிக்கும் கர்நாடக மாநில அரசிற்கு கடும் கண்டனம் தெரிவித்து அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளார் சிறுபான்மையினர் நலனை பாதுகாப்பதிலும் மேம்படுத்துவதிலும் முன்னோடியாக திமுக உள்ளது என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் நிச்சயமாக விவசாயிகள் சின்னத்தை திரும்பப் பெறுவோம் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார் குழந்தை ராமருக்கு ஓய்வு தேவை என்பதன் காரணமாக அயோத்திய ராமர் கோவிலின் கதவுகள் தினமும் ஒரு மணி நேரம் மூடப்படும் என்று தலைமை அர்ச்சகர் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் பல்வேறு துறைகள் சார்பில் ஆயிரத்தி அறுபத்தி நான்கு கோடி மதிப்பிலான நலத்திட்ட பணிகளை தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டினரும் முதலமைச்சர் மு க அவர்கள் தமிழ்நாட்டில் இன்று முதல் பஞ்சுமிட்டை விற்க தமிழ்நாடு அரசு தடை விதித்துள்ளது நான் முதல்வன் திட்டம் மூலம் இதுவரை இருபத்தி ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான மாணவ மாணவிகள் பயனடைந்துள்ளனர் என்று இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் அடுத்த வாரத்தில் நூறு சதவிகிதம் லேப் டெக்னீஷியன் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஐநூறு டெஸ்ட் விக்கெட்டுகளை வீழ்த்திய கிரிக்கெட் வீரர் அஸ்வின் அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற இருபதாம் தேதி காஷ்மீரில் இருந்து நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நேற்று ஒரே நாளில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்ற கல்விக் கடன் முகாம்களின் மூலம் மொத்தம் ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு மாணவ மாணவிகளுக்கு முன்னூற்றி பதினைந்து கோடி ரூபாய் கல்விக் கடன் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் இன்று நாகப்பட்டினம் கடலூர் வேலூர் திருச்சி திருப்பூர் நாமக்கல் திருவண்ணாமலை கரூர் திருநெல்வேலி உள்ளிட்ட மேற்கண்ட இந்த பதினேழு மாவட்டங்களில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஃபாஸ்டேக் வழங்கும் வங்கிகளின் பட்டியலில் இருந்து பேடிஎம் பேமெண்ட் வங்கியை நீக்கியுள்ளது ஃபாஸ்டேக் நிறுவனம் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஐநூறாவது விக்கெட்டை பெற்ற கிரிக்கெட் வீரர் அஸ்வின் அவர்களுக்கு முதலமைச்சர் மு அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார் இன்று ஸ்ரீஹரி ஹோட்டாவிலிருந்து ஜிஎஸ்எல்வி எஃப் ஃபோர்டீன் ராக்கெட் விண்ணில் ஏவப்பட உள்ளது மேலும் இந்நிலையில் பாதுகாப்பு கருதி மீனவர்கள் மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது பராமரிப்பு பணியின் காரணமாக இன்று இரவு முதல் நாளை காலை வரை ஆவடித்தடத்தில் இயங்கும் பதினைந்து புறநகர் ரயில்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்தியாவின் நிலக்கரி உற்பத்தி ஜனவரியில் பத்து புள்ளி மூன்று சதவீதம் வளர்ச்சியை கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பாஜகவின் தேசிய குழு கூட்டம் டெல்லியில் இன்றும் நாளையும் நடைபெற உள்ளது நிதி ஆதரவு திட்டத்தின் கீழ் ஆண்டிற்கு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு வறுமையில் உள்ள குழந்தைகளுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் அறிவித்துள்ளார் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் கோரிய மனு மீதான விசாரணை வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்குகள் வருமான வரித்துறையினால் முடக்கப்பட்டுள்ள நிலையில் தீர்ப்பாயம் உத்தரவை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்குகள் மீண்டும் செயல்படத் தொடங்கியது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு ஐந்து புதிய உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்